உங்கள் ப்ரேயர் ரொம்ப பவர்ஃபுல். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். அடுத்த சில வாரங்கள் ஜெபத்தை பற்றி கேட்க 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 நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெபம் பண்ண ரொம்ப விரும்புவீங்க. நீங்கள் லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே ஒழிய ஜெபம்னா பயந்தோடுற மாதிரி இருக்காது. என்ஜாய் பண்ணுவீங்க ப்ரேயரை. கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் என்ஜாய் பண்ணுற ப்ரேயரை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். ப்ரேயர் லைஃப்பை இனிமேல் நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. நம்ம சேர்ந்து கற்றுக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்க போகிறார். ப்ரேயரில் டீப்பர் லெவல் நம்ம போக போகிறோம். பாருங்க, பேதுருவெல்லாம் எப்படி ஜெபம் பண்ணியிருக்காருன்னா, பசி, பயங்கர பசி. அந்த பசியில சாப்பாடு ஆயிடுச்சா சாப்பாடு ஆயிடுச்சானா அவங்க இன்னொரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணேன், சாப்பாடு அவ்வளோதான் வெந்துடும். அந்த 10 நிமிஷத்துல அப்பா 10 நிமிஷம் இருக்கா போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன்றாரு. அப்படின்னா ப்ரேயர் லைஃப் எப்படி என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு சாப்பாடு போட்டு ரெடி பண்ணி மியூசிக் வச்சு ஆராதிச்சு ஜெபம் பண்ண வாங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. ஆனால் அவங்க கிடைக்கிற கேப்ல நம்ம போய் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன்றாங்க. அப்படின்னா ப்ரேயரை எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இயேசுவின் நாமத்தில் உங்க கண்கள் திறக்கப்பட்டு நீங்களும் அனுபவித்து ஜெபிக்கிற நாட்கள் வருவதாக. கிடைக்கிற நேரமெல்லாம் நான் ஜெபிக்க போகிறேன். இந்த நேரத்தை நான் ஜெப நேரமா மாத்துறேன். இந்த டைமை யூஸ் பண்ணி I'm going to pray in this time. இந்த நேரம் எனக்கு ஜெப நேரமா இருக்கட்டும்னு சொல்லி ப்ரேயர் உங்களுடைய ஜாயா மாறுவதாக, ஜெபம் உங்களுடைய சந்தோஷமாய் மாறுவதாக, ஜெபம் உங்களுக்கு கொண்டாட்டத்தின் நேரமாய் மாறுவதாக. ப்ரேயர் டைம் வந்து ரொம்ப முக்கியமான டைம். ஸோ ஜெபம் நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, வித்தியாசமாக பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ப்ரேயரில் யாரையும் காப்பி அடிக்காதீங்க. ப்ரேயரில் ரெவலேஷனோட நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேர் ப்ரேயர் இன்னொருத்தர் மாதிரி ப்ரேயர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படியே ஜெபம்னோன்னா அவங்களுடைய டோன் மாறிடும், அவங்க பேசுகிற விதம் மாறிடும், அவங்களுடைய எல்லாமே மாறிடும். இன்னொருத்தர் மாதிரி ஆக்ஷன் பண்ணி ப்ரேயர் பண்ணுறது. நான் சொல்கிறேன், ஜெபன்றது வெளியே நடக்கிறது. இன்னைக்கு ஃபஸ்ட்டு இன்னைக்கு நான் கொடுக்குற ரெவலேஷனை நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ரேயர் அப்படின்றது ரெவலேஷனை பேஸ் பண்ணி தான் ப்ரேயர் பண்ணணுமே ஒழிய ஒரு சடங்காச்சாரமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணக்கூடாது. ப்ரேயருக்கு பின்னாடி ஒரு ரெவலேஷன் இருக்கணும். ஓகேங்களா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு பல விஷயங்களை கரெக்ட் பண்ணார் இந்த பூமியில வந்து போதிக்கும் போது, பிரசங்கம் பண்ணும்போது. அதில் ரொம்ப முக்கியமாக அவர் சேஞ்ச் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ப்ரேயர் ஸ்டைலை மாற்றினார். ஜெபிக்கிற விதத்தை மாற்றுகிறார். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல என்ன பண்ண வேண்டாம்.
இருக்க வேண்டாம்.
மாயக்காரர்னா யாருன்னு நினைக்கிறீங்க? மாயக்காரன்னாலே மாய்மாலம் பண்றவன், ரெண்டு வாழ்க்கை வாழ்றவன், முகமுடி போட்டு வாழ்றவன், ஊருக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பான், தனியா ஒரு மாதிரி இருப்பான். மாயக்காரன்னாலே மாய்மாலம் பண்ணுகிறவன், வேஷம் போடுகிறவன், தன்னை வேறு விதமாக காண்பிக்கிறவன். மாயக்காரரை போல நீ எதுல இருக்க வேணான்றார்னா பிரேயர்ல இருக்காதன்றார். சம்டைம்ஸ் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம கூட பல நேரத்தில் பிரேயர்லேயே மாய்மாலமாக தானே இருக்கிறோம்.
நார்மலாக இருக்கிற மாதிரி ப்ரேயரில் இல்லை, ப்ரேயரில் இருக்கிற மாதிரி நார்மலாக நம்ம இல்லையே. ப்ரேயரில் விசுவாசம் இருக்குது, ப்ரேயர் முடிச்சோன்னா விசுவாசம் இல்லாத பேச்சு வருது. ப்ரேயர் பண்ணும்போது ஒரு மாதிரி ப்ரேயர் பண்ணுறேன், ப்ரேயர் முடிச்சோன்னா வேற மாதிரி ஆகுது. மாயமாலமாக இருக்க வேண்டாம். வாசிங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, அவங்கள மாதிரி நீ இருக்க வேண்டாம். அவங்களுடைய பிரேயரை பற்றி சொல்றாரு. மாயக்காரருடைய ஜெபத்தை பற்றி சொல்லுகிறார். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய பிரேயரே ஆண்டவருக்கும் அவங்களுக்குமான உறவா இல்லாமல் எதற்காக இருக்கு தெரியுமா? ஊருக்காக தான் ஜெபிக்கிறான், மனுஷருக்காக தான் ஜெபிக்கிறான். அவன் ஜெபிக்கிறான்றது ஊருக்கு தெரியணுன்றதுக்காக அவுட்டர் அப்பியரன்ஸை காட்டுறான். தான் ஜெபிக்கிறவன் என்பதை இந்த உலகம் அறிய வேண்டும் என்றும், தான் ஜெபிப்பதை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் பார்க்கும்படியாக ஜெபிக்கிற ஜெபம். நிறைய நேரத்தில் இந்த இடத்துல ஜீசஸ் சொல்லி கொடுக்கிற மிக அற்புதமான லெசன் என்னன்னா, prayer is not an outside job, prayer is an inside job. ஜெபம் வெளியே நடக்கிறது இல்லப்பா, ஜெபம் உள்ள நடக்கிறதுன்ற சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீ வெளியே ஜெபிக்கிறது மேட்டர்ல உள்ள ஜெபிக்கிறியா? மாயக்காரன்லாம் எங்க ஜெபிக்கிறான்னா அவன் ஜெபம் வெளியே மாத்திரம்தான் நடக்குது. வெளியே மற்றவங்க பார்க்கறதுக்காக ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் மற்றவங்க முன்னாடி தான் ப்ரேயர் பண்ணுவான். அவனை மாதிரி நீ ப்ரேயர் பண்ணாதன்றாரு. வேண்டாம், அவனை மாதிரி ப்ரேயர் பண்ணாத. இன்னைக்கு ஒருவேளை இயேசு இருந்திருந்தா எப்படியெல்லாம் ப்ரேயர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ப்ரேயர்லாம் வேற மாதிரி மாறிடுச்சு. அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஆலயத்தில் ப்ரேயர் பண்ணுவாங்க சத்தமாக, இல்லைன்னா வீதிகளில் நின்று ஜெபம் பண்ணுவாங்க எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. இன்னைக்கு வேறு விதங்களில் பல விதமான ஜெபங்கள் நடக்கிறது. ஓகே, எந்த ஜெபமும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஜெபம் செய்கிற விதம் மேட்ரு கிடையாது, மனசு தான் மேட்ரு ஆண்டவருக்கு. சரிங்களா? நம்ம வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணலாம், செயின் ப்ரேயர் பண்ணலாம், நைட் ப்ரேயர் பண்ணலாம், எந்த விதத்தில் வேணால் ப்ரேயர் பண்ணலாம், அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனால் இங்கே இயேசு எதை முக்கியத்துவப்படுத்துறாருன்னா, ப்ரேயர் வெளியே நடக்கக்கூடாதுப்பா, உள்ளேருந்து ஆரம்பித்து நடக்கணுங்கிறார். ஆமாம்.